எல்லோருக்கும் வணக்கம். இது உங்களோட VSS Audios. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அசம்பிள் வீடியோ, அசம்பிள் ஆம்புக்கும் ரிசீவர் ஆம்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா இது ஹாங்கியோவில் 7.1 amp Dolby true HD THX certificate வாங்கினது. ஏவி ரிசீவரில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி இவ்வளோ ப்ராசஸ் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பவர் ஆம்பு, பவர் செக்ஷனு. இது ப்ரொடக்ஷன் பிசிபி, இது மெயின் பவர் சப்ளை. இப்போ அடுத்தது இது பார்த்தீங்கன்னாக்கா மைக்ரோ ப்ராசஸ். இது நெக்ஸ்ட்டு இது மைக்ரோ ப்ராசஸ்ஸு. அடுத்தது இது பார்த்திங்கன்னா ஆடியோ செக்ஷனுக்கு உண்டான டிஎஸ்பி. நம்ம ஹெச்டிஎம்ஐயும் ஆப்டிக்கல், ஹெச்டிஎம்ஐ, கோஆக்சல் அந்த மாதிரி டிஜிட்டல் இன்புட்டோட டிஎஸ்பி மிக்சர் இதுதான். இந்த செக்ஷன்லேருந்து இந்த செக்ஷனுக்கு வரும். சரி, இது எல்லாம் analog input and free out. இந்த ப்ராசஸ் வந்து இந்த ப்ராசஸ் வழியாக வந்து அடுத்தது வந்து இது அவுட்டில் வந்து பவர் செக்ஷன் போகும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பொருள் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இதில் டிஎஸ்பி ஐசி மட்டும் பார்த்தீங்கன்னா 3 சிப்பு இருக்கும். இது 1, 2, 3. இவ்வளோ ப்ராசஸும் ரன் ஆகிட்டு அதுக்கப்புறமா நம்மளுக்கு ஆம்ப் செக்ஷன் வழியாக வந்து அதுக்கப்புறமா தான் வந்து நம்மளுக்கு ஸ்பீக்கர் அவுட்புட்டுக்கு வருது. இது வந்துட்டு வீடியோ செக்ஷன், அனலாக் நம்ம normal video, digital video, S video section.
அசம்பிள் ஆம்பிளிஃபையருக்கும் நம்ம ஏவி ரிசீவருக்கும் உண்டான வித்தியாசம் வந்து இதுதான். இதில் வந்து ப்ராசஸ் ஜாஸ்தி. இத்தனைக்கும் இது பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ ப்ராசஸ் பண்ணியுமே இது வந்து அட்மாஸ் கிடையாது. Dolby true HD master audio மட்டும்தான், DTS master audio மட்டும்தான். ஓகேங்களா? இது தெரியாதவங்களுக்கு தான் சொல்கிறேன், ஏன்னா ஒரு சிலவங்களுக்கு தெரியாது, அதுக்காக சொல்கிறேன். பார்த்தீங்களா? டிஎஸ்பி 1, 2 சிப்பு, 3 ரேம் ஐசி, ரோம் ஐசி, இது எல்லாம். இது பிசிஎம் ஆடியோ. இதில் வந்து பிசிஎம் ஆடியோ இந்த செக்ஷன் போயிட்டு பஃபர் போர்டு வழியாக வெளியே வந்து அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த இடத்துல ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறமா பவர் ஆம்ப் வழியாக செக்ஷனுக்கு இன்புட் போயிட்டு அதுக்கப்புறமா தான் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் ஸ்பீக்கருக்கு வரும். இதெல்லாம் ஸ்பீக்கர் ரிலே. இது வந்து 7.1, 7 ரிலே இருக்கும். இருக்கிறதுலே வந்து ஹெவியான மாடலு இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேனலுக்கு வந்து 4 பெட்டு, ஒரு சேனலுக்கு வந்து 4 பெட்டு. இது ஒரு சேனலு, கீழே 2 டிரான்சிஸ்டர் இருக்கும். 1, 2, 3, 4, 5, 6, 7. அப்படியே பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஃபேர் இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா தெரியும் டிரான்சிஸ்டர். ஓகே, ஆம்பு ஏவி ரிசீவரோட டீட்டெயில் தெரியல அப்படிங்கிறவங்க, அதாவது அட்மாஸ்னால் என்ன, டால்பினா என்ன, டால்பி ட்ரூ ஹெச்டினா என்ன அப்படின்னு தெரியாதவங்க இது கொஞ்சம் பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் புரியும். அதுக்காக இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அசம்பிள் ஆம்பு, DTS, உங்களுக்கு என்ன மாதிரி ஆம்பு வேணும்னாலும் சொன்னீங்கன்னாக்கா நான் வந்து செஞ்சு கொடுப்பேன். ஃபுல் காம்போ செட்டோட மொத்தமாக ரெடி பண்ணுறோம். மினி தேட்டர் ரெடி பண்ணுறோம் வீட்டுக்கு. ஹோம் சினிமா தேட்டர் வேணும்னா சொல்லுங்கள், பண்ணித்தரோம். ஓகே, இது வரைக்கும் வீடியோ பார்த்தா எல்லோருக்கும் நன்றி.